பார்க்குறப்ப சின்ன வெங்காயம் இது போல் தாங்க இருந்துச்சு. வண்டியில் அவங்க விற்றுட்டு இருக்க பார்த்து 3 கிலோ 100 வாங்கிட்டு வந்தோம் சின்ன வெங்காயம். அந்த சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது 2 நாள் அப்படியே ஃபேன் காற்றுல போட்டிருந்தாங்க. சுத்தமாக சின்ன வெங்காயம் வந்து கலர் மாறிடுச்சு, ஒரு குப்பை கூளை மாதிரி ஆச்சுங்க சின்ன சின்ன வெங்காயம். ஆனால் சின்ன வெங்காயம் நல்லா தேர்ச்சியான வெங்காயம் தான். ஆனால் வாங்கி விற்கிறவங்க வந்து 3 விதமாக வந்து இதில் கலவை பண்ணியிருக்காங்க பாருங்கள். சின்ன வெங்காயம் ரொம்ப பொடுசாக உள்ளது, பெருசாக உள்ளது, எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஒரே வெரைட்டி கிடையாது. இவங்க இந்த மார்க்கெட்டில் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போக பாக்கி உள்ள வெங்காயத்தை வந்து இதேமாதிரி அவங்க வந்து கலந்து அதில் கொஞ்சம் ஈரமாக்கியிருக்காங்க. எப்படி நான் ஊற வச்சுருப்பாங்களா இல்லை மேலே தண்ணி தெளிச்சிருப்பாங்களான்னு தெரியல. வெங்காயத்தை அது மாதிரி தான் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். இந்த இருங்க, நம்ம பாப்பாலாம் அந்த வெங்காயத்தை எடுத்து பார்க்குறாங்க பாருங்கள். நம்ம வீட்லேயே அந்த வெங்காயத்தை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் என்னத்து வெங்காயம் சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அப்போ தான் தெரியுது. இது பாருங்க, இங்கே சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இது அழகாக இது மாதிரி சுத்தம் பண்ணி வச்சா தான் ரொம்ப நாளைக்கு இருக்குமா, இல்லாட்டி அந்த ஈரம் மேலே இருக்கிற வாசி அது தோல் இந்த வெங்காயம் முளைச்சிரும்னு சொல்லி வீட்டில் சொல்கிறாங்க. இதை பாருங்கள், இதை வாங்குறப்ப ஒன்றுமே தெரியாது, அள்ளி பார்த்து தான் நாங்கள் பொறுக்கி தான் வாங்கினோம். இதெல்லாம் நீட்டாக இருந்துச்சு. இப்போ வாங்கிட்டு வந்து ஒரு 3 நாள் கழித்து தான் தெரியுது அந்த வெங்காயத்தோட பக்குவமே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ரோட்டில் மலிவாக விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வெங்காயத்தை வந்து வாங்கிட்டு வந்துடுறோம். நம்ம இதை வாங்காமல் கொஞ்சம் வெங்காயம் நல்ல வெங்காயம் தான் வாங்குங்க. சுத்தமான வெங்காயம் வேணும்னா நீங்கள் கிலோ கணக்கில் கரெக்டாக விற்கிற வெங்காயத்தை வாங்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சில இடத்துல அரை கிலோ 20 ரூபா, 1 கிலோ 40 ரூபான்னு விற்பாங்க. அது மாதிரி வெங்காயத்தை வாங்குனீங்கன்னா எல்லாமே சூப்பராக பாலிஷாக இருக்கும். பொதுவாக வெங்காயம் எப்படி இருக்குன்னா, இந்த பாருங்க, இதான் ஒரிஜினல் வெங்காயம். மேலே தோல் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலராக இருக்கா, பளபளன்னு இருக்கா? இதெல்லாம் நல்ல வெங்காயம். இவங்க பொதுவாக அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, நிறைய கலந்துருக்காங்க. இப்போ கெட்ட வெங்காயம், முளைச்ச வெங்காயம், ரெண்டு ஈரத்தில் நனைஞ்ச வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு பொடி வெங்காயம்னு சொல்லிட்டு நிறையா அவங்க கலந்துருக்காங்க. அப்படியே மேலே என்ன செஞ்சுருப்பாங்க பாருங்க, அந்த முட்டுக்கு வந்து இதே மாதிரி வெங்காயத்தை கொஞ்சம் மேலே கலந்து வச்சுருக்காங்க. அவங்க அள்ளுறப்பே பார்த்திங்கன்னா ஒரு சைடாக தான் அள்ளுறாங்க, நம்மளை பொறுக்க விட மாட்டேங்கிறாங்க. இதிலே தெரியுது சரி அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. நீங்களும் மாதிரி வெங்காயம் வாங்குறப்ப வந்து பார்த்து விழிப்புடன் வாங்குங்க. ஏற்கனவே ஒரு பெரிய வெங்காயம் வீடியோ போட்டிருப்பேன். இது பாருங்கள், சின்ன வெங்காயத்துலேயும் கலப்படம் தான். பொதுவாக கம்மியாங்கிற காசு கம்மியாக விற்கிறது எல்லாமே வந்து கலப்படம் பண்ணி தான் விற்பாங்க போல். நீங்களும் பார்த்து வெங்காயம் வாங்கி உங்கள் வீட்டில் பயன்பெறுங்க. இது மாதிரி வெங்காயம் வாங்கிட்டீங்கன்னா என்ன பண்ணோம்னா, அந்த வெங்காயத்தை இதே மாதிரி நம்ம வீட்டில் பாருங்கள், தோல் உரிக்கிறாங்க பாருங்கள், அதை உரித்து நல்ல வெங்காயம் கெட்ட வெங்காயம்னு சொல்லி தனியாக பிரிச்சிட்றாங்க.
இங்கே பாருங்கள், எவ்வளோ தோல் மிச்சமாக பறிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இவ்வளோ தான் இதில் வந்து தூசி, இந்த தூசியெல்லாம் பறிச்சுட்டாங்க. பறித்து தனித்தனியாக அவங்க பிரிச்சுட்டாங்க. இப்போ என்ன செய்வாங்கன்னா, அவங்க நம்ம வீட்டில் வந்து இந்த உபயோகப்படாத வெங்காயத்தை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் நல்ல வெங்காயத்தை நல்லா காய வச்சுக்கிட்டு கரெக்டாக அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதனால் நம்ம வீட்டில் வந்து வெங்காய தட்டுப்பாடு கொஞ்சம் குறையுது. இதே மாதிரி வெங்காயம் வாங்குறதும் நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி செயல்படுறாங்க. சில பேர் வெங்காயம்லாம் வாங்கி சில பேர் தூக்கி போடுவாங்க, முளைச்சிருது முளைச்சிருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முளைக்கிறதுக்கு காரணம் வெங்காயம் நல்ல வெங்காயத்தை தனியாக பிரிச்சிடணும். நீ பிரித்து தனித்தனியாக வச்சோம்னா அந்த வெங்காயம் முளைக்காது. இது தெரியாமல் நீங்கள் வாங்கிட்டு போய் காத்தோட்டமாக வைக்க மாட்டீங்க, ஒரு டப்பாவில் வச்சுப்பீங்க, இந்த மாதிரி சம்பரத்தில் வச்சுருவீங்க. அப்படி வைக்கிறதுனால என்ன ஆகும், கீழே வெங்காயம் இருக்கிறது முளைச்சிடும், மேலே இருக்கிற வெங்காயம் அப்படி காஞ்சி தான் இருக்கும். இதே மாதிரி சாக்கில் விரித்து போட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சூப்பராக பக்குவமாகி நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம குட்டீஸ் கையை முட்டி காமிக்கணும், குட்டீஸ் அந்த வெங்காயத்தை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் சண்டேங்கிற வீட்டில் இருக்காங்க, அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக அதை பார்க்குறாங்க, வெங்காயத்தை சுத்தம் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, next வீடியோவில் பார்ப்போம்.